அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவகிரகங்களில் முதல் சுபகிரகமாக போற்றப்படுபவர் குரு பகவான். ஒரு வருடம் ஒரு ராசிக்கு குரு பலன் இருக்கும், மற்ற வருடம் குரு பலன் இருக்காது. கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போது பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு உயரும், மனம் மகிழ்ச்சி அடையும். குரு பலன் இல்லைன்னா மறுபடியும் ஒருன்னு பேந்த பேந்த முழிக்க வேண்டியதுதான். கொடுத்ததை திரும்பி பிடுங்கிக் கொள்பவர் குரு. பணங்காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. எப்படி வருதோ அப்படியே போயிடும். அசுவினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் முதல் நான்கு பாதங்களும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஒரு சராசரியான உயரத்தில் நல்ல அழகான தோற்றத்தில் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தமாக அமைதியான தோற்றத்தில் தான் இருப்பார்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கொடுக்கிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதிப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமை குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஏறத்தாழ கடந்த மூன்றரை ஆண்டுகளாக குரு பகவானால் மேசராசி என்பதற்கு நன்மைகள் கிடைக்கவில்லை. பணம் காசு கையில் புரளவில்லை. எல்லாமே விரயமாக தான் போயிட்டு இருந்திருக்கோம். மனமும் சரி, எண்ணமும் சரி, பேச்சும் சரி, சிந்தனையும் சரி, அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருந்திருக்கும். அசுவினி மகம் மூலம் கேது நட்சத்திரம். கேது என்றாலே ஞானக்காரகன், பற்றற்றவர், எதையுமே குறைக்கக்கூடியவர், இருப்பதை எல்லாமே சுருக்கி விடுவார்.
எதுவுமே வேண்டாம் அப்படின்னு துரோகம் மேற்கொள்ளக்கூடியது தான் கேது. இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு அடிப்படையாக உங்களுக்கு வரும் பாதிப்புகள் என்ன? ஆணி வேரை சரிப்படுத்தணும், இல்லைன்னா வலுப்படுத்தணும். இதுதான் கர்மா என்று சொல்வார்கள். குருபலன் வந்து ஒரு வருடம் இருக்கும், ஒரு வருடம் இருக்காது. ஒரு வருடம் கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிப்போம், ஒரு வருடம் இருக்கிறதெல்லாம் விரயமாயிரும். முதல்ல வந்து ஆணி வேர் என்ன, நம்முடைய நட்சத்திரத்திற்கு எது கர்மா அதிகமாக கொடுக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவரவருக்குன்னு உண்டான கர்மா தனித்தனியாக தான் வேலை செய்யும். கர்மா வந்து வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். முதல்ல வேலை தொழில், நல்ல வேலை நல்ல தொழில் அமைத்து கொள்ள வேண்டும். வருமானத்திற்கு வழி பண்ணி கொள்ள வேண்டும். இரண்டாவது உடல்நிலை. இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதில் உடலில் தலையில் ஊனம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தலையில் காயங்கேயும் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அதுவே உடல் ஊனமாகிவிடும். மன அழுத்தம் இல்லாமல் உடலை வலுவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு உடல் வலுவாக இருந்தால் தான் நீண்ட ஆயுளுடன் வாழ முடியும். ஒரு எண்பது வயது தொண்ணூறு வயது, இது வந்து கலியுகம். குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது வயதுனாச்சும் வாழ முடியும். பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதில் உடலில் தலையில் ஊனம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கீழே கீழே விழுந்து தலையில் அடிபட்டுச்சுன்னா இளம் வயதிலேயே அதிக வேதனைப்பட்டீர்கள் என்றால் உங்களுடைய மனம் தலை குழப்பமடையும். பேச்சு வந்து விறு விறுன்னு தான் வரும். மற்றவர்களை காயப்படுத்துவதாக தான் இருக்கும். தொண்டை, வாய், தலை, மூக்கு பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். கிர்ரு கிர்ருன்னு காரி காரி கீழே துப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. சளி, இருமல் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்துச்சுன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தலையில் இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இதுதான் வந்து உங்களுக்கு ஆணிவேர். தொழில் முதல்ல நன்றாக அமைத்து கொள்ள வேண்டும், நல்ல வேலை அமைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை அப்போது தான் முன்னேற்றம் அடையும். இரண்டாவது, உங்களுடைய உடலில் நோய் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும், ஊனம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, உங்களுக்கு அப்போது தான் நீண்ட ஆயுள் வரும்.
பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தலைக்கு தேய்த்து குளியுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். இது வந்து இளம் வயதிலிருந்தே சனிக்கிழமை தோறும் தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வாருங்கள். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆணிவேராக வரக்கூடிய பிரச்சனை படிப்படியாக குறையும். குரு பகவான் விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர். சகல பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை, தொழில் பாக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் குரு பகவான் தான் மேச ராசி அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவரே விரையாதிபதி. பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரே விரையாதிபதி. உங்களுக்கு பாக்கியங்கள் வர வேண்டுமென்றால் உங்கள் வயதில் பெரியவர்களை மதிக்க வேண்டும். குடும்ப பெரியோர்களிடம் மதிப்பு கொடுக்க வேண்டும். பெரியோர்கள் சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து நடக்க வேண்டும். குருபகவான் என்றாலே வழிகாட்டி. உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், புத்திமதி சொல்லக்கூடியவர்களை நீங்கள் மதிக்க வேண்டும். அப்போது தான் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு தடைப்பட்ட சுபகாரியங்களை செய்து வைக்கப் போகிறார். திருமண வயதில் உள்ளவர்கள், பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இரண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்போது சுப மங்கள காரியங்கள் நடக்கும். வாக்கால், பேச்சால், சொல்லால் செயல்படக்கூடியவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பனிரெண்டாவது வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இளைஞர்கள் குடும்பத்துக்கு தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. மறைக்கும் போது உங்களுக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சியே இருக்கும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பரி செய்வார். அசுவினி நட்சத்திர அதிபதி கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலே சத்துருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் விரையாதிபதி பாக்கியாதிபதி குருபகவான் பார்வை நட்சத்திரக்காரகன் கேது பகவான் மேல் விழுகிறது.
பகை ஒடுங்கும், நோய் அகலும். ஒரு மூன்றரை வருடங்களுக்கு மேலாக உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் இருக்கிறது என்றால் அதெல்லாம் அகலும். கடன் தீரும். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டி விடலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி தொழில் வேலை அமையப்போகிறது. குருபகவான் நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள், மரண பயம், தோல்வி, அசிங்க அகுமானம், கஷ்ட நஷ்டங்கள், வழக்கு வில்லங்கம், சட்ட சிக்கல்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சட்ட பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தீரும். அஷ்டமத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உடல் அவஸ்தைகள் குறையும். லாட்ரி சீட்டில் பம்பர் பிரைஸ் அடித்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் உங்களை தேடி வரும். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பெருங்கோடீஸ்வரனாக, பெரும் முதலாளியாக ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், போட்டி பொறாமை, கெட்ட எண்ணம், பகையாளிகள் விலகுவார்கள். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகும். தொழில் விருத்தி அடையும். பத்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில், வேலை, வருமான வாய்ப்புகள் கண்டிப்பாக சுபிட்சமடைய போகிறது. அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் தடைபட்டு கொண்டிருந்த தடங்கல்கள் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். ஏன்னா உங்கள் நட்சத்திரக்காரகன் கேது பகவானாய் குரு பகவான் பாரி செய்கிறார். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நட்சத்திர அதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கும்போது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து குடும்ப நபர்கள் வழியில் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வழிகாட்டப் போகிறார். குரு என்றாலே எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடியவர். பேச்சால், சிந்தனையால், உங்கள் எண்ணத்தால் குடும்ப நபர்கள் வழிகாட்டுவார்கள். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் குருபகவான் அஸ்தங்கம், வக்கரம், உங்கள் லக்கணத்திற்கு பகையாளியாக விரயஸ்தானாதிபதியாக நீச்ச நிலையில் இருந்தார் என்றால் வியாழக்கிழமை குருபகவானுக்கு கொண்டகடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலையில் குருபகவானை வழிபடுங்க. ஜாதக தோஷம் நிவர்த்தியாகும். கோச்சார குருபகவான் உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தி செய்து நல்லருள் புரிவார். உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டப் போகிறார். அசுவினி நட்சத்திரக்காரர்கள் ஜெயிக்க போகிறீங்க. இது ஒரு நல்ல காலகட்டம் தான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.